கொடுக்குறதுல உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
மாதிரி மக்களுக்கும் அதை நான் வெளிப்படுத்தினான். என்னென்னு சொன்னால்,
ஏசிலாம் வைக்கணுமா? ஏசிலாம் ரூம், ஸ்டோர் ரூம். எங்களுடைய பூநகரி பிரதேசத்திலே 2 ஆண்டுகளாக மக்கள் தொடர்பாடல் அதிகாரியாக ருவான் அவர்கள் செயற்பட்டிருக்கின்றார்கள். ருவான் அவர்கள் பல எங்களுடைய பொதுமக்களும் வந்து வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய பொதுமக்களுடைய பங்களிப்பு மிக குறைவாக இருக்கின்றது.
வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, VKN தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனிஸ். இன்றைய தினம் பூநகரி பிரதேச வைத்தியசாலையில் பூநகரி பிரதேச வைத்திய பொறுப்பதிகாரி திரு ஸ்ரீ ஆனந்த ஸ்ரீ அவர்களின் தலைமையில் பூநகரி பிரதேச வைத்தியசாலையில் இரத்த தான முகாம் ஒன்று ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அங்கே பூநகரி பிரதேசம் சார்ந்த இராணுவத்தினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து இரத்த தானத்தை வழங்கியிருந்தார்கள். அது தொடர்பான காணொளியோடு தான் தற்போது நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். இந்த பூநகரி பிரதேசத்தினுடைய பூநகரி பிரதேச வைத்தியசாலையை பொறுப்பேற்ற நாள் முதல் பூநகரி பிரதேச வைத்திய பொறுப்பதிகாரி திரு ஸ்ரீ ஆனந்த ஸ்ரீ அவர்கள் இந்த வைத்தியசாலையினுடைய வைத்திய சேவைகளுக்கு மேலதிகமாக இந்த பூநகரி பிரதேசம் சார்ந்த பல்வேறு இடங்களுக்கும் தன்னுடைய வைத்திய குழுவினரோடு இணைந்து பல்வேறு வைத்திய சேவைகள், பல்வேறு வைத்திய ஆலோசனைகள், பாடசாலை தரிசிப்பு, ஆசிரியர்களுக்கான பரிசோதனைகள், ஆலோசனைகள், மாணவர்களுக்கான பரிசோதனைகள், ஆலோசனைகள், அது மட்டுமல்லாது பொது நிறுவனங்கள் சார்ந்த இடங்களிலும் பல்வேறு வைத்திய சேவைகளை ஆற்றி வருகின்றமை யாவரும் அறிந்ததே. மிகவும் எளிமையான மற்றும் இலகுவில் அணுகக்கூடிய வகையில் மக்களோடு, பூநகரி பிரதேச மக்களோடு அந்நியோன்னிய தொடர்பை பேணி அவர்களுக்கு உடனுக்குடன் சேவைகளையும் வைத்திய ஆலோசனைகளையும் வழங்கக்கூடிய வகையில் மக்களோடு இணைந்து பணியாற்றி வருகின்ற ஒரு தலைசிறந்த ஒரு வைத்திய பொறுப்பதிகாரி என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள்.
எப்போ கொடுத்த நீங்கள் கடைசியா?
கடைசியாக 2024, 2016 கொடுத்தேன் நான்.
ஒரு வருஷம் கொடுக்குறீங்க.
இதோட மூன்றாவது வருஷம்.
எங்கே கொடுத்த நீங்கள் முதல்ல? அங்கே.
கிளிநொச்சி.
இப்படி ரத்தம் கொடுக்கறதால உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையா? இது பற்றி என்ன சொல்ல வாரீங்க?
கொடுக்கணுமன்றதுக்காக கொடுக்குறேன். என்ன சொன்னால் எங்களை போல ஆனாக்கள் இந்த உண்மையாக ரத்தம் இல்லாமல் அவ்வளோ பேர் உயிருக்கு ஆபத்தான இருக்கணும். நாங்கள் அப்படியானவரை கொடுத்தால் எங்களை போல் அவைகளும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணுமன்றதுக்காகத்தான் நாங்கள் இதை செய்கிறோம். இந்த மக்கள் இவ்வளோ பேர் ரத்தம் இல்லாமல் இவ்வளோ பேர் தங்களோட உயிர்களை பாதிக்கிறதுக்கு கூடி இருக்கணும். அப்படியானாக்களுக்கு நாங்கள் இதால் கொடுக்குறதால எங்களுக்கு ஒரு ஒரு நல்ல இளம் சகோதரிகளுக்கு நல்லதுன்ற கருத்தில் நினச்சி எந்த சொந்த விருப்பத்தோடு வந்து நான் கொடுக்குறேன். இன்னும் கொடுப்பேன். நான் இதுக்கு மட்டும் கொடுத்துட்டே இருப்பேன்.
நாங்கள் இதை தொடர்ந்து இதை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒருக்கா கொடுத்துருக்கோம். இதோட மூன்றாவது வருஷமாக கொடுக்கின்றோம். ஆனால் நான் இது கொடுக்குறதால எனக்கு இந்த உடம்புக்கும் எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. எங்களை போல் மற்றாக்கள் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கணுமன்றதுக்காக நான் இதை என் சொந்த நலம் விரும்பில நான் எனக்கு இதை கொண்டு வந்து நான் ஒரு வருஷமும் கொடுக்குறதுக்கு எந்த தயாராக இருக்கிறேன்றதையும் அதே மாதிரி மக்களுக்கும் அதை நான் வெளிப்படுத்தினான். என்னென்னு சொன்னால், இப்படியான இது இவ்வளோ பேர் ரத்தம் இது இல்லாமல் இருக்கணும், அப்படியான ஆட்களுக்கு உங்களோட சொந்த இதை நீங்கள் பைபோஸ் பண்ணி கொடுக்க வேண்டாம், உங்களால் மனதால் இறங்கி நாங்கள் கொடுக்கணும்னு நினச்சா நீங்கள் வந்து கொடுங்கன்னு சொன்னால் நான் அப்போ அவைய சரி ஓமன்னு சொல்லி 3 பேர் வெறியினோம். ஆனால் நான் தான் கொடுக்குறேன்னு மற்ற ஆட்களை கொண்டு கொடுங்கன்னு சொல்லி பைபோஸ் பண்ணல. நான் எந்த சொந்த இதுக்கு நான் இதை கொடுத்து எங்களை போல இளம் பிள்ளைகள் இதால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் நல்ல ஒரு நிலைமைக்கு வரணுமன்றதை நான் கருத்தில் கொண்டு இதை கொடுக்கின்றேன். ஆனால் எனக்கு இதால் எனக்கு ஒரு வாரான பிரச்சனையும் இல்லை. நான் கொடுக்குறதால இல்லை, நான் வருஷம் வருஷமாக இந்த நான் இருக்கும் மட்டும் கொடுத்து கொண்டே இருப்பேன். அதே மாதிரி மற்றவைகளும் தங்களை விரும்பி நலம் விரும்பியாக்கள் யாரும் கொடுக்கணுமெண்டா அவையும் கொடுத்தா இன்னும் இளம் பிள்ளைகளையோ எல்லாரும் யாரையும் என்றாலும் காப்பாற்றக்கூடிய நிலைமாறு பெரும். என்னன்னு சொன்னால் இப்போ எல்லாம் உண்மையாக எல்லாம் விலக்காடுகள் இதுகளால் ஒரு சாப்பாடுகள் இல்லாமல் இவ்வளோ பேர் வருத்தங்களில் ரத்தங்கள் கொடுக்கலாம நிலைமையில அப்படியான உயிர்களை எல்லாம் தான் இதாண்டினோம். அப்படியான உயிர்களை போகாமல் காப்பாற்றி வச்சிருக்கிறது எங்களுக்கு நல்லது என்றதை நான் இந்த கிராம மட்டங்களில் இருக்கிறபடியாக எனக்கு அதை விளங்கினபடியாக நான் அதை கொடுக்குறேன்.
நன்றி.
பண்ணி வைக்கலாம். கொஞ்சம் ஏசி உள்ளதால் ஃப்ரிட்ஜுக்கு வைக்கலாமா இந்த மாதிரி? ஓகே. இப்போ டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணும் இருக்குது. 22 ஒன்று அங்கே ஃப்ரிட்ஜ் என்ன மாதிரி? ஏசிலாம் வைக்கணுமா? ஏசி என்ன ரூம் ஸ்டோர் ரூம் என்ன? இல்லை, நாங்கள் இப்போ எங்களுக்கு கொஞ்சம் கவனமாக பொறுப்பாக இருப்போம். ஸ்டோர் ரூமுக்கு வச்சு என்ன மாதிரி? ரைட். என்னுடைய பூநகரி பிரதேசத்திலே 2 ஆண்டுகளாக மக்கள் தொடர்பாடல் அதிகாரியாக ருவான் அவர்கள் செயற்பட்டிருக்கின்றார்கள். ருவான் அவர்கள் பல நிகழ்ச்சிகளை ஒருங்கமைத்து மக்களோடு சிறந்த செயற்பாடுகளை பேணியிருக்கின்றார்கள். ருவான் அவர்கள் இந்த 2024ஆம் ஆண்டில் கூட தைப்பொங்கல் விழா, சித்திரை வருடப்பு விழா என்று சொல்லி இந்த இரத்த தான முகாமையும் அவர் முழுமூச்சாக செய்திருக்கின்றார். இவர் மக்களோடு சிறந்த தொடர்பை பேணுகின்ற ஒரு மிகச்சிறந்த உன்னதமான மனிதர். இவர் பல திட்டங்களை, பல அன்பளிப்புகளை, டொனேஷன்களை கிளிநொச்சி மக்கள், வெளிநாட்டு மக்களிடமிருந்து பெற்று தன்னை எங்களுக்கு அவர் வெளிப்படுத்தாமல் நிரந்தர சேவை செய்திருக்கின்றார். He is the person, the many things under the success, behind the success, he was a successful person. Ruwan, we salute and we are very proud on him to keep in Poonakary. Thank you very much, Ruwan. So.
அனைவருக்கும் வணக்கம். 2/10/2024 புதன்கிழமை காலமை 9 மணி தொடக்கம் 12 மணி வரை இன்றைய காலப்பகுதியிலே பூநகரி பிரதேச வைத்தியசாலை, பூநகரி டிவிஷனல் ஹாஸ்பிட்டலும் under the all division of the army commander at the and brigades, அதாவது பூநகரி பிரதேச ஆளுகைக்குட்பட்ட அனைத்து இராணுவத்தினரும் இணைந்து மிகப்பெரிய இரத்த தான முகாமை இன்று நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். ஏப்ரல் மாதம் திட்டமிட்டதற்கு அமைய இராணுவத்தினரோடு இணைந்து பிரதேச சபைக்கு ஆளுகைக்கு உட்பட்ட இடங்களுக்காக இன்று நாங்கள் இந்த இரத்த தானத்தை மேற்கொண்டிருந்தோம். 60க்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் வந்து இந்த இரத்த தானத்தை மேற்கொண்டிருந்தார்கள். எங்களுடைய பொதுமக்களும் வந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய பொதுமக்களுடைய பங்களிப்பு மிக குறைவாக இருக்கின்றது. இது ஒரு மிகப்பெரிய செயற்பாடு. இந்த செயற்பாட்டை நாங்கள் மிகப்பெரிய வைத்தியசாலைகளாகிய யாழ்ப்பாணம், சாவகச்சேரி, கிளிநொச்சி போன்றதை தவிர்ந்து இன்று நாங்கள் இந்த பூநகரி பிரதேச வைத்தியசாலையும் இராணுவத்தினரோடு இணைந்து செய்வது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய இராணுவத்தினர் மற்றும் உணவு வழங்கிய ஆதவன் உணவகத்தினர், பூநகரி மற்றும் எங்களுடைய அனைத்து மக்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பூநகரி வைத்தியசாலை சமூகம். நன்றி.